Hi friends, welcome to Lithi's Photobucket. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு சூப்பரான ஹேக்ஸுங்க. வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக சிம்பிளாக இருக்கக்கூடிய ஹேக்ஸ் தாங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஹேக் இந்த பாக்ஸு தாங்க. இது எதுக்காகன்றதை நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பிந்தி ஸ்டோரேஜ் பாக்ஸு. ஆமாங்க, ஆக்சுவலாக இந்த பாக்ஸ் வந்துட்டு இதுக்காக தான் வாங்கணுன்றதுக்காண்டிலாம் நான் வாங்கவே இல்லைங்க. கடையில் வந்துட்டு வச்சுருந்தாங்க. இதனோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இருபத்தஞ்சி ரூபா தான். ரொம்ப ஸ்டடியெல்லாம் கிடையாது, சிம்பிளாக தான் இருக்குது. பட் இது வந்து இந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்றது கூட எனக்கு தெரியல. நான் ஜஸ்ட்டு பென்சில் பேனா அதெல்லாம் எடுத்து போட்டு வச்சுக்கலான்னு தாங்க வாங்கியிருந்தேன். பட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு, பொட்டு பேக்கெட்லாம் செதறி கிடக்குது, அழகாக இதில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தாங்க யூஸ் பண்ண போகிறோம் நம்ம இப்போது. பொட்டு வைக்கிறதுக்கெல்லாமாங்க ஒரு பாக்ஸ் வேணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஓகே, பட் ஒன்று ரெண்டு பேக்கெட் வச்சுருக்கோன்னா பரவாயில்லைங்க. நான் கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். எனக்காக மட்டும் இல்லைங்க, எங்கள் பாப்பாவுக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் என்கிட்ட நிறைய இருக்கிறதுனால அது ரொம்ப கச்சா முச்சான் தான் விழுந்து கிடக்கும். அது எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன். பட் இந்த பாக்ஸ் இந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சத்தியமாக நான் நினைக்கலைங்க. அதுவும் ரொம்பவே சீப்பான ஒரு ப்ரைஸில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி வந்து நிறைய கடைகளில் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கும். ஸோ எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் ஒரு தடவை கட்டாயமாக யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெளியில் வெளியூருக்கு எங்கேயாச்சும் போகிறோன்னு வைங்களேன், அழகாக இந்த டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாங்க. எப்படி சூப்பராக! இந்த பாக்ஸ் ஆன்லைன்லலாம் போய் வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. சின்ன சின்ன கடைகள்லையே, இந்த காஸ்மெட்டிக் கடைகள்லையே கண்டிப்பாக கிடைக்கும். தேடி பார்த்து வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. நம்ம பார்க்க போகிற அடுத்த ஹேக்கு ரொம்பவே சிம்பிள். மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி பனியன் இல்லை லெகின் பேண்ட்டு ஏதாச்சும் கொஞ்சம் கூட ரேட்டில் வாங்குறோன்னு வைங்களேன், இது மாதிரி ஒரு கவரில் போட்டு தாங்க கொடுப்பாங்க. அதில் மேலே இந்த மாதிரி ஹூக் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதை வந்துட்டு அவங்க மாட்டி வச்சுருப்பாங்க. நமக்கு வந்து இது யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுருவோம். பட் இதில் ஒரு சூப்பரான யூசேஜ் இருக்குது, நான் சொல்கிறேன் வாங்க பாருங்கள்.
ஸோ இதில் நான் இப்போதைக்கு உங்களுக்கு இந்த ஷேப் வேர் வந்துட்டு வச்சு காட்டுறேன். ஜஸ்ட்டு ஷேப் வேர் தானா அப்படின்னு இல்லை, நம்ம எதுனாலும் வந்துட்டு இதில் போட்டு வச்சுக்கலாம். நான் ஏன் இந்த ஷேப் வேரை வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் மடித்து வைக்கும்போது இந்த ஒரே ஒரு ஷேப் வேர் மட்டும் தனியாக வைக்க முடியாது, என்னால் வைக்க முடியாது. எல்லாத்தோடையும் சேர்த்து வைக்கிறோன்னு வைங்களேன், காணாமல் போயிடுது. கரெக்டாக தேடும்போது கிடைக்கவே மாட்டேங்குது. அதுக்காக தான் இதில் இந்த மாதிரி போட்டு உங்களுக்காக காட்டுறேன். இப்போ எல்லாம் எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக ஒரே ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னாலும் வச்சுருப்போம் இல்லையா, நானும் வச்சுருக்கேங்க. ஸோ அந்த ப்ளவுசஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நம்ம ரொம்ப சேஃபாக பத்திரப்படுத்தி தாங்க வைக்கணும். கவரில் போட்டு வைக்கிறதா நல்லது. இதுக்குன்னே தனியாக ஜிப் போட்ட கவர்ஸ்லாம் விற்கிது, வாங்கி போட்டுக்கிறது ஓகே. இல்லை வாங்கலை என்கிட்ட இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி கவர்ஸ்லாம் வருதுன்னா தூக்கி போட வேண்டியது இல்லைங்க. அழகாக இதுக்குள்ளேயே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக பத்திரமா இருக்கும், பார்க்கவும் நீட்டாகவே இருக்குங்க. நான் பனியன் வாங்கினேங்க. அப்போ தாங்க இந்த கவர் கிடச்சி. ஸ்டிஃப்னஸ் இருக்கணுன்றதுக்காக அந்த அட்டை உள்ளே வச்சு கொடுத்துருந்தாங்க. நமக்கு தேவைனாலும் வச்சுக்கலாம், தேவையில்லைனாலும் எடுத்துடலாங்க. ஸோ நான் அந்த அட்டையை இந்த இடத்துல ரிமூவ் பண்ணிட்டேன். ப்ளவுஸ் வைக்கிறதுக்கு இடம் பத்தணும், அதற்காக தான். ஸோ நீங்கள் ஒரு தடவைனாலும் கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு பார்த்த உடனே தெரிகிற மாதிரி இருக்குது. ரொம்பவே சேஃபாகவும் அழகாகவும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை வந்துட்டு மேலே அந்த ஹூக் இருக்கிறதுனால நான் ஹேங்கர்லேயே அழகாக மாட்டிட்டேங்க. குட்டி ஹூக்காக இருக்கவும் ஹேங்கர்லேயே மாட்டியாச்சு. ஸோ இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக அந்த புடவை எடுக்கும்போது அழகாக இந்த ப்ளவுஸையும் எடுத்து நம்ம வேர் பண்ணிவிட்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இதில் மேக்ஸிமம் நான் காட்டக்கூடிய எல்லா ஹேக்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீப் காஸ்ட்டில் இருக்கும். இல்லைன்னா சுத்தமாக காசே இல்லாமல் நம்ம ஃப்ரீயாகவே வீட்டிலேயே ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பட் வெரி சிம்பிள், நிஜமாகவே சொல்கிறேன். ஸோ குட்டி பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் அடுக்கி அடுக்கி வைப்பேங்க. ரெகுலராக ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுனால எங்கள் பாப்பா எல்லாத்தையும் இழுத்து போட்டு கலைச்சி வச்சுருவாங்க. ஸோ ஒரு க ஒரு ஆர்கனைசர் வச்சுருக்கேன், அதுக்குள்ளே இருக்க ட்ரெஸ்லாம் நீட்டாக இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்க துணியெல்லாம் கச்சா முச்சான் தாங்க இருக்கும். ஸோ ஒரு நாளுக்கு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் அவள் மாற்றிக்கிட்டே இருக்கவும் எடுத்து எடுத்து அள்ளி போட்டுருவா. கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த ஐடியா பண்ணி நான் யோசித்து போட்டிருக்கேன். பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ரஸ்க்கு பேக்கெட் இருக்குது பாருங்கள், அதனுடைய கவர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ டயட்டில் இருக்கேன்றது உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன் நான், அடுத்த வீடியோவும் வரப்போகுது. ஸோ அதுக்காக நான் ரஸ்க்கு வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் பிஸ்கெட்ஸ்க்கு பதிலாக.
பெரிய பெரிய ரஸ்க்கு வாங்கவும் அதனுடைய கவரும் பெருசு பெருசாக இருக்குங்க. எதுக்கு இதை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் நான் இதை மாதிரி யோசிச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். இதில் அழகாக ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க. எடுத்தோன்னு வைங்களேன், கலையாமல் அதுக்கு அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸஸ் அப்படியே இருக்குங்க, வெளியில் வந்து விழுகாது. ஸோ ஈஸியாக இருக்குது எனக்கு. பட் பார்க்கறதுக்கு ரொம்ப சீப்பாக இருக்க மாதிரி இருக்கலாம், பட் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய கடைகளுக்கு போகணுன்னு வைங்களேன், காக்கி கலரில் ஒரு அட்டை கவர் மாதிரி கொடுப்பாங்க. அது இன்னமும் ஸ்டிஃபாக இருக்கும். ஆனால் அதில் வண்டு பூச்சி ஏதாவது வர்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. குழந்தை துணி இல்லையா, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறாமல் இது மாதிரி கவர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். மேலே உள்ளதை வந்து கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற அந்த பெரிய பகுதியை அப்படியே மடக்கியிருக்கேங்க. மேல் பகுதியை மட்டும் மடக்கியிருக்கேன், கொஞ்சம் ஒரு பேலன்ஸ் கிடைக்கிறதுக்காக தான். இதெல்லாம் சின்ன கவருங்கிறதுனால இதில் வந்து சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் பாப்பாவுடைய துணி சின்ன ட்ரெஸ்ஸஸ் தான். ஸோ ஒரு பத்து ட்ரெஸ் கிட்டேயே நான் வந்து வச்சுருக்கேன். இந்த டிஷர்ட் மாதிரி மேலே போட்டுக்கிற ஷர்ட் மட்டும்தான் வச்சுருக்கேன் நான். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் சத்தியமாக சொல்லுவேன். எங்கள் பாப்பா அள்ளி அள்ளி போட்டுருவா. இப்போ வந்து எடுக்கிறாதான் போடுறாதான், பட் இந்த அளவுக்கு வந்து கலையாது. ரெகுலராக எடுத்து எடுத்து அது க்ளீன் பண்ணுற வேலை எனக்கு கிடையாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்ப சிம்பிளாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு சிலர் நினைக்கலாம் இது என்ன சீப்பாக இருக்குது, இந்த கவரெல்லாமா எடுத்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் சத்தியமாக சொல்கிறேன், நமக்கு அதனோட பர்பஸ் என்ன, அதனோட யூசேஜ் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், நமக்கு அந்த விஷயம் சீப்பாகவே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவைனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆர்கனைசர்ஸ் வாங்குறது ஓகே தான், பட் இல்லாத பட்சத்துக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம்னு தான் சொல்ல வரேன். இதில் நம்ம தைக்கிற வேலையோ இல்லை ஸ்டேப்லர் பின் போட்டு வைக்கிற வேலை எதுவுமே இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு கவர் எடுத்தோமா, அதை மடக்கி விட்டு அதுக்குள்ளே நம்ம வைக்க வேண்டிய ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சோமான்னு ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரஸ்க்கு பேக்கெட் வந்து எனக்கு வேறு கிடச்சிச்சு. இதில் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நான் மேலே பிடிக்கிறது அதை தான் கட் பண்ணியிருக்கணும், அதை மிஸ் பண்ணிவிட்டு கீழே வெட்டி தொலைச்சிட்டேன். பட் எனிவே நமக்கு அதுவும் யூஸ்ஃபுல் தான். ஸோ அதனால் அதை அப்படியே திருப்பி வச்சு நான் அதுலேயும் ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக காட்டனில் ஃப்ராக்ஸ் இருக்குது இல்லையா, அது எல்லாமே இதுக்குள்ளே நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. எனக்கு சீரியஸாகவே இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜீரோ காஸ்ட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவேன் நான் இது ஒரு ஹேக்கு. பட் செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது மாதிரி ஆர்கனைசர்ஸ் நமக்கு பிளாஸ்டிக்லேயும் துணியிலையுமே இப்போ மீஷோலலாம் கூட நிறைய வருதுங்க. பட் கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு குறைஞ்சபட்சம் நூறுரூவானாலாம் இருக்கும். அதை விட குறைச்சி பார்த்தாலும் எண்பது ரூபாலாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணிக்கலாம் வீட்டிலையே. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி பெரிய பெரிய கோதுமை பேக்கெட் இல்லை பெருசு பெருசாக ஏதாச்சும் வாங்குறீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இது ரஸ்க் பேக்கெட் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் உங்கள் கூட இந்த ஹேக்கை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம வீடுகளில் குழந்தைங்களுக்கு ப்ராஜெக்ட் நேரத்தில் தேவைப்படக்கூடிய இந்த மாதிரி கலர் பேப்பர்ஸோ கிஃப்ட் பேப்பர்ஸ்லாம் கண்டிப்பாக வச்சுருப்போம். நானுமே வச்சுருக்கேங்க. இதை வந்துட்டு கடையில் நீட்டாக வச்சுருப்பாங்க. பட் நம்ம வீட்டில் வைக்கும்போது இது மாதிரி மடக்கி மடக்கி தான் வச்சுருப்போம். சுருட்டி சுருட்டி வைக்கிறதுனால இந்த மாதிரி கோடு கோடாக அசிங்கமாக தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் தெரியாமல் இருக்கணும், கொஞ்சம் நீட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு இது மாதிரி ரோல் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரோல்னால் வேறு எதுவும் இல்லைங்க, இந்த ப்ரௌன் ஷீட்டு அட்டை இதெல்லாம் நம்ம வாங்க போகிறப்போ இதில் சுருட்டி கொடுத்துருப்பாங்க. இதை தூக்கி போடாமல் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரீசைக்கிள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. தூக்கி போடாமல் எல்லாத்தையுமே நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம், ரீசைக்கிள் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்ல வரேன். இந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மடக்கி வச்சோம் அப்படின்னா இன்னமும் நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து அந்த மடங்கின அந்த கோடு கோடாக இருக்கிறது வந்துட்டு தெரியாமல் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி காமிச்ச ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி நார்மல் பேப்பர் மாதிரி இருக்கும். பட் இது அப்படி கிடையாதுங்க. வலுவலுன்னு இருக்கும், ரொம்ப லேசாக இருக்குமா. ஸோ ஈஸியாக பறந்து பறந்து போயிடும். நமக்கு இதை பத்திரப்படுத்துறதுன்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ அந்த இடங்கள்ல நம்ம இந்த மாதிரி ரோல், அந்த குச்சி மாதிரி காமிச்ச இல்லையா ஸ்டிக்கு, அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ தூக்கி போடாமல் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது போல் உங்களுக்கு கொஞ்சம் கனமாக பெருசாக அகலமாக வந்துட்டு ஒரு ரோல் கிடச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இது மாதிரியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நான் வந்துட்டு அமேசானில் வந்துட்டு இதை ஆர்டர் போட்டிருந்தேன், எனக்கு கலர் பேப்பர் மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. பேக்கிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது மாதிரி தான் போட்டு கொடுத்துருந்தாங்க அவங்க. ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்குது. நான் வெளியிலலாம் தேடி பார்த்தேன், ஆனால் இது மாதிரி அட்டை வந்துட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்றதை காட்டுறதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் இதை ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. ஸோ இந்த பேப்பர்ஸுமே பார்த்திங்கன்னா செம க்யூட்டாக இருக்குங்க. நமக்கு ஒரு பெரிய சார்ட் பேப்பர் அளவுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஷீட் கொடுத்துருந்தாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இது மாதிரிலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அமேசானில் நிறையவே இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. ஸோ வெளியில் கடைகள்லாம் இது ரேட்டு கூட தான் வரும் கண்டிப்பாக. ஸோ ஆன்லைன் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாகவே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மேஜர் ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர்ஸ் அழுக்காகாமல் இதை வந்து காப்பாற்றும். ஸோ இதுதான் ப்ளஸ்ஸு. ஸோ எஸ், அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.